ஆக்டர் தளபதி நடிச்சிட்டு இருக்க ஒரு படத்தினுடைய அப்டேட் தான் இப்போ ரிலீஸ் ஆகி சோசியல் மீடியாவை கலக்கிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதாவது கோட் படத்தை ப்ரொடியூஸ் பண்ற அர்ச்சனா கல்பாத்தி ஒரே நேரத்துல ரெண்டு முக்கிய அப்டேட்டை கொடுத்ததை உணர்ந்து இப்போ விஜய் ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்பவே சந்தோஷத்துல இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆக்டர் விஜயோட நடிப்புல வெங்கட் பிரபு டைரக்ஷன்ல யுவன் சங்கர் ராஜாவோட மியூசிக்ல ஏஜிஎஸ் நிறுவனத்தோட தயாரிப்புல உருவாகிட்டு இருக்க படம் தான் கோட். இந்த படத்தினுடைய இறுதிக்கட்ட படப்பிடிப்பு அமெரிக்காவில் நடந்ததாகவும் டி ஏஜிங் சம்பந்தப்பட்ட காட்சிகளை விஜய வச்சு வெங்கட் பிரபு டிரெக்ட் பண்ணதாகவும் சொல்லப்பட்டுச்சு. இந்த நிலையில கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ப்ரொடியூசர் அர்ச்சனா கல்பாத்தி இப்போ இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில கோட் படத்தினுடைய தொழில்நுட்ப பணிகள் எல்லாம் தொடங்கி விட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கோட் படத்தினுடைய ஷூட்டிங் வந்துட்டு இப்போ முடிஞ்சிருச்சு அப்படின்ற அனௌன்ஸ்மெண்ட் தான் இப்போ சோசியல் மீடியால ரொம்பவே ட்ரெண்டிங்ல இருக்கு. அது மட்டும் இல்லாம இப்போ டப்பிங் உட்பட போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் எல்லாமே ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்ற ஒரு அப்டேட்டை தான் அர்ச்சனா கல்பாத்தி கொடுத்திருக்காங்க. இத கேட்ட உடனே விஜய் ஃபேன்ஸ் வந்துட்டு ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இதுக்கப்புறம் second single, teaser, trailer, audio launch அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து விஜய் ஃபேனுக்கு ட்ரீட்டா தான் இருக்க போகுது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமுமே இல்லை. அடுத்ததா அர்ச்சனா கல்பாத்தி கொடுத்த ரெண்டாவது அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க ப்ரொடியூஸ் பண்ற இன்னொரு படமான டிராகன் படத்தினுடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஷூட்டிங் எல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அஸ்வத் மாரிமுத்தோட டிரெக்ஷன்ல பிரதீப் ரங்கநாதன் நடிப்புல உருவாகிட்டு இருக்க இந்த படத்தினுடைய ஷூட்டிங் ரீசெண்டா ஸ்டார்ட் ஆச்சு. இப்போ ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஷூட்டிங் வந்துட்டு முடிஞ்சிருச்சு. அடுத்த கட்ட படப்பிடிப்பு விரைவில் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்களாம்.